முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் எம் ஏ எஸ் சுப்பிரமணியன் ஐந்தாம் ஆண்டு நினைவஞ்சலி செலுத்தும் வகையில் டாக்டர் எம் ஏ எஸ் சுப்பிரமணியன் தொண்டு அறக்கட்டளை மற்றும் ஸ்ரீ சிவசக்தி தர்ம அறக்கட்டளை சார்பாக இலவச கண் மருத்துவ முகாம் தாண்டவமூர்த்திக்குப்பம் அரசு தொடக்கப்பள்ளியில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு கண் மருத்துவர் டாக்டர் சுகந்தி பிரபாகர், ஸ்ரீ சிவசக்தி தர்ம அறக்கட்டளை நிறுவனர் ராஜாராம்குமார் மற்றும் தட்சிணாமூர்த்தி ராமானுஜம் தர்மா அறக்கட்டளை ஹேமச்சந்திரன் ஆகியோர் தலைமையில் இலவச கண் மருத்துவ முகாம் தொடங்கி வைக்கப்பட்டது. முகாமிற்கு ஊராட்சி மன்ற தலைவர் முருகன் தலைமை தாங்கினார். முகாமினை ஒன்றிய கவுன்சிலர் ராசாத்தி வெங்கடேசன், திமுக பிரமுகர் சம்பத்குமார் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பிரபு, தமிழ்செல்வன், குணசேகர், தலைமை ஆசிரியர் குமார், சமூக சேவகர் கருணாகரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இம்முகாமில் கொண்டியங்குப்பம் இளைஞர்கள் உட்பட முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். இம்முகாமில் கண்புரை உள்ளவர்களுக்கு சிகிச்சை மற்றும் சிகிச்சை மேற்கொண்டவர்களுக்கு மறுபரிசோதனைகள் இலவசமாக செய்தல், கிட்டப்பார்வை, தூரப்பார்வை, வெள்ளெழுத்து போன்ற பார்வை கோளாறு இருந்தால் தகுந்த பரிசோதனை செய்யப்பட்டு அதற்கு கண்ணாடி தேவைப்பட்டால் ஒரு வாரத்திற்கு பிறகு இலவசமாக கண்ணாடி கொடுக்கப்படும் என்று மருத்துவ முகாமில் நிறுவனர் தெரிவித்திருந்தார். இம்முகாமில் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை டாக்டர் எம் ஏ எஸ் சுப்பிரமணியன் தொண்டு அறக்கட்டளை நிறுவனர் மற்றும் ஸ்ரீ சிவசக்தி தர்ம அறக்கட்டளை மற்றும் அன்னை கண் மருத்துவமனை ஊழியர்கள் செய்திருந்தனர்.
கரெக்டாக மதியம் வந்துட்டு இருக்கும். அப்படி கிராஸ் ஆகிடுதா? ஆகுதுன்னா கிராஸ் ஆகிடுதா?